அனைவருக்கும் வணக்கம். 8/12/2025 முதல் 15/12/2025 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கடகராசினர்களே, இந்த வாரம் முழுவதும் சந்தோஷமான வாரமாக அமைய உள்ளது. மகிழ்ச்சியாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. நிலம் வீடு வாங்கும் யோகம் உள்ளது. வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். பேச்சில் மட்டும் சற்று கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருங்கள். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.